இருந்திருந்தா இன்னைக்கு குடும்பம் இவ்வளவு பிரிஞ்சிருக்காதோ அப்படின்னு கூட தோணும் உண்மையிலே அவருடைய ஒவ்வொரு படமும் பாருங்க நாலு குடும்பத்தை எடுத்துக்குவார் அந்த நாலு குடும்பத்துல இருக்கிற பிரச்சனையை கொண்டு வந்து வைப்பார் அந்த பிரச்சனையை எப்படி அன்பாகவும் புத்திசாலித்தனமாகவும் சமாளித்து ஒற்றுமையாக வாழ முடியும் என்று ஒரு தீர்வும் சொல்வார் இன்னைக்கு அப்படி ஒரு படமும் கிடையாது முடிஞ்ச அத்தி எரிஞ்சுட்டு வந்துடும் இதுதான் இன்னைக்கு படம் அதனால இனிமே நான் நினைக்கிறேன் நம்ம வீட்டு பிள்ளைங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கும்போது ஒரு வாரத்துக்கு முன்னாடி இருந்தே ஒரு பத்து விசு படத்தை மட்டும் பாக்க வைங்க ஒண்ணு மட்டும் எனக்காக செய்ய அப்படின்னு சொல்லி பையனையும் கல்யாண பொண்ணையும் பார்க்க வச்சிருங்க கண்டிப்பா பிரச்சனையே வராது அந்த எல்லா படத்திலையும் ஒரு ஒற்றுமை இருக்கும் நீங்க பாத்துருக்கீங்களா எல்லா விசு படத்திலையும் உமான ஒருத்தங்க வருவாங்க எல்லா விசு படத்திலையும் நான் சொல்றேன் பாருங்க உமான் ஒருத்தங்க இருப்பாங்க அது நல்ல கேரக்டர் சீதா உமாவா இருப்பாங்க கஸ்தூரி உமாவா இருப்பாங்க லட்சுமி உமாவா இருப்பாங்க உமா கேசரி போடு பாருல்ல அந்த நல்ல கேரக்டர் எல்லாம் உமாவா தான் இருக்கும் இதுக்கு இந்த மனுஷனுக்கு இந்த உமாங்கிற பேர்ல இப்படி ஒரு மயக்கம் அப்படின்னா அவர் ஒரு இதுல எழுதியிருக்கிறார் அவர் முத முத சிறுகதை இதெல்லாம் எழுதும் போது அந்த பத்திரிகை ஆசிரியர் இருக்கிறார் ஆனா அங்க ரிசபஷன்ல வேலை பார்த்து அந்த பொண்ணு சொல்லிருக்காங்க சார் வசனம் நல்லா எழுதுறீங்க சார் நீங்க திரைப்படம் பக்கம் போய் முயற்சி பண்ணுங்க நாடகம் பக்கம் போங்க உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகுன்னு சொல்லி உன் பேர் என்னம்மான்னு கேட்டிருக்கிறார் உமா அப்படின்ட்டு இருக்கிறாங்க அந்த நன்றிக்காக கடைசி வரைக்கும் அவர் படத்துல உமா வந்துட்டே இருந்திருக்கிறாங்க கிரேசி மோகன் படம் கதை வசனம் எழுதுனா எல்லா படத்திலையும் பாருங்க அவருடைய எல்லா நாடகத்திலையும் பாருங்க ஜானகி தான் ஹீரோயின் ஜானு அப்படிங்கிறத உள்ளே நுழைவர் ஜானகி தான் ஹீரோயின் எல்லா படத்துலயும் அவர் கதை வசனத்துல அவ்வை சண்முக மீனா ஜானகி வசூல் ராஜா படத்துல ஸ்னேகா ஜானகி எல்லா படத்தையும் எடுத்துக்கோங்க அந்த கதாநாயகி பெரும்பாலும் ஜானகியை தான் இருப்பாங்க அப்படி ஒரு கண்டிஷனே போட்டிருக்கிறார் எனக்கு இந்த ஒரு ஹெல்ப் மட்டும் பண்ணுங்க நான் கதை வசனம் எழுதுனா அந்த ஹீரோயினுக்கு ஜானகின்னு மட்டும் பேர் வைங்க ஏ ஜானகி நீ அப்படின்னு கேட்டா நான் நான்காவது படிக்கும்போது அப்பமே ரொம்ப செட்ட பண்ணுவாராம் அவ்வளவு அணியாய குறும்பு பண்ணுவாராம் எல்லா டீச்சரும் அடி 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 பின்னி எடுத்திருக்காங்க ஆனா நாலாம் வகுப்பு ஆசிரியை ஜானகி என்பவர் தான் இவருடைய குறும்புகளை ரசித்து ரொம்ப என்கரேஜ் பண்ணியிருக்கிறாங்க இவங்க தான்ப்பா நமக்கு ஹீரோயின் மயக்கம் பேர் குறித்த ஒரு விருப்பம் பேர் குறித்த ஆர்வம் எனக்கு எப்பயுமே உண்டு யார்ட்டா கொஞ்ச நேரம் பேசிட்டு இருந்தாலே நான் டக்குனு பேர் என்ன அப்படின்னு கேப்பேன் ஏன்னா அந்த பேர் ஏதோ ஒரு விதத்தில் எனக்கு சம்பந்தம் இருப்பதாகவே தோன்றும் ஒருத்தங்க கிட்ட அதிகமா நான் பேசுறேன் அப்படின்னாலே அந்த பேருக்கும் எனக்கும் ஏதோ ஒரு லிங்க் இருக்கு அப்படின்னு எனக்கு தோண்டிகிட்டே இருக்கும் ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் சாலமன் பாப்பையா ஐயா அவர்களோட சேலம் பக்கத்தில் ஒரு பட்டிமன்றம் போயிருந்தோம் பட்டிமன்றம் முடிஞ்ச உடனே ஒரு சைவ உணவகம் நல்ல அருமையான ஒரு உணவகம் அங்கே சாப்பிட்டுட்டு இருந்தோம் பெரியவங்களாம் அந்த பக்கம் உட்காந்துருந்தாங்க நாங்கள் பேச்சாளர்கள் நாலஞ்சு பேர் பெண்கள்லாம் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தோம் அப்போ இந்த அடதோசைன்னு ஒன்று இருக்கும் இல்லையா நம்ம பக்கத்தில் அதுக்கு வடகறி கொடுப்பாங்க எங்கள் எல்லாம் தேங்காய் சட்னி தான் வச்சு சாப்பிடுவோம் ஆனால் அவங்க என்ன பண்ணாங்க ஒரு சின்ன வாழை இலையில வெண்ணெய் வச்சு கொடுத்தாங்க அந்த வெண்ணெய் அவ்வளோ சுவையா இருந்தது நான் அதை வேகமாக எடுத்து சாப்பிட்டுட்டேன் கொஞ்ச நேரம் கழிச்சு மறுபடியும் அந்த அம்மா இன்னொரு உக்கா வந்து கொடுத்தாங்க மூணு தடவையும் வந்து எனக்கு கொடுத்தாங்க அதை நான் சாப்பிட்டு என்னென்ன காலி பண்றேன்னோ அதெல்லாம் எனக்கு மட்டும் ஸ்பெஷலாக கவனிச்சாங்க நாங்கள் நாலு பேர் இருக்கிறோம் உன்னை என்ன உனையை மட்டும் இந்த அம்மா ரொம்ப ஸ்பெஷலாக கவனிக்கிறாங்க உனக்கு வேண்டப்பட்டவங்களா அப்படின்னு என் கூட இருக்கிறவங்க என்னை கிண்டல் பண்ணிகிட்டே இருந்தாங்க கை கழுவ போகும்போது திரும்ப அந்த அம்மா என்னை கிராஸ் பண்ணாங்க நான் கூப்பிட்டு கேட்டேன் அம்மா அவங்க பேர் என்ன அப்படின்னு பாஞ்சாலி அப்படின்னு சொன்னாங்க என் கூட வந்த பேச்சாளர்கள் அப்படியே அதிர்ந்து போய் நின்றார்கள் ஏனென்றால் எங்க அம்மா பேர் பாஞ்சாலி எங்க அம்மா பேர் வச்சு ஒருத்தங்க எங்க அம்மா என்னை எப்படி கவனிப்பாங்களோ அப்படியே கவனிக்கிறாங்க இது நடந்த சம்பவம் என் கூட நீங்க வந்தவங்க கிட்ட கூட கேட்கலாம் அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பதினாறு ஆகஸ்ட் பதினாலாம் தேதி நான் முத்துக்குமார் இறந்து போயிடுறாரு அது தொலைக்காட்சியில அவரை பத்தி ஃபுல்லா ஓடுது அவர் மயானக்கரை போகிற வரைக்கும் அது லைவ்ல போயிட்டே இருக்குது நம்ம சமகாலத்தில் நம்மை ரொம்ப வசீகரித்த ஒரு கவிஞன் அப்படின்னா நான் முத்துக்குமார் தான் நம்ம அப்பா தாத்தா காலத்துல கண்ணதாசன் இருந்திருக்கலாம் அதற்கடுத்து வைரமுத்து இருந்தார் அதுக்கடுத்து ஒரே ஒரு கவிஞனா நம்மளை ரொம்ப அட்ராக்ட் பண்ணவர்னா நான் முத்துக்குமார் தான் அதனால அது ஃபுல்லா நான் பாத்துட்டு இருக்கேன் மறுநாள் தஞ்சாவூர்ல வாக்கர்ஸ் கிளப்ல சுகிசிவம் ஐயாவோட ஒரு பட்டிமன்றம் இருக்குது சாயந்தரம் நைட் ஒரு ஏழு எட்டு மணிக்கு காலையில நிகழ்ச்சிங்கிறதுனால பஸ் ஏறுறதுக்காக எஸ்சிடிசி டிசி பஸ் ராஜபாளையம் பஸ் ஸ்டாண்ட்ல ஏற போறேன் மறுநாள் காலையில பட்டிமன்றம் மத்தியானத்துக்கு மேலே முடிச்சு திரும்ப வருவோம் அந்த கண்டக்டர்ட்ட என் வீட்டுக்காரர் கேட்கிறார் இதே பஸ் நாளைக்கு திரும்ப எப்ப கிளம்புவோம் நீங்க வேணா ஒரு ஃபோன் அடிச்சுக்கோ நீ அவருக்கு இதே பஸ்ல கூட நாளைக்கு ரிட்டர்ன் வந்துடலாம்ல அவர்கிட்ட நம்பர் வாங்கிக்கோ அப்படிங்கிறார் உனே சார் உங்க நம்பர் கொடுங்கன்னு வாங்கிட்டு உங்க பேர் என்ன சாருங்கிறேன் அந்த கண்டக்டர் முத்துக்குமார் அப்படின்றார் சத்தியமா நடந்தது நான் மிகைப்படுத்தியே சொல்ல இது மாதிரி நம்ம வாழ்க்கையில் நம்மோடு தொடர்பு கொண்ட அல்லது நம்ம இன்சிட் இருக்குது சுற்றி கொண்டே இருக்கிறது அந்த பேர்ல உள்ள ஒரு ஆசை ஆர்வம் காரணமா எந்த புத்தகத்தை ஊருக்கு நல்லது சொல்வேன் எனக்கு உண்மை தெரிந்தது சொல்வேன் சீருக்கெல்லாம் முதலாகும் ஒரு தெய்வம் துணை செய்ய வேண்டும் பெரம்பலூர் மாவட்ட நிர்வாகம் பெரம்பலூர் மக்கள் பண்பாட்டு மன்றம் மற்றும் பபாசி இணைந்து நடத்துகின்ற ஒன்பதாவது பெரம்பலூர் புத்தக திருவிழாவிற்கு வருகை தந்திருக்கிற ஆன்றோர்களே சான்றோர்களே இந்த நிகழ்வை மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிற பெருமக்களே எங்கள் அன்பு சகோதரர் இனிய பப்பாசி முருகன் அவர்களே இந்த நிகழ்வுக்கு மூன்றாவது முறையாகவும் என்னை தொலைபேசியில் அழைத்து சிறப்பு செய்திருக்கிற அன்பு சகோதரர் பெரம்பலூர் சரவணன் அவர்களே இனிய நண்பர் தாகிர் பாஷா அவர்களே அன்பு தங்கை வினோதினி அவர்களே இந்த நிகழ்வுக்கு தலைமையுரை நன்றியுரை இடையிலே வந்து தொகுப்புறையும் வழங்கி சென்றிருக்கிற அன்பிற்கினிய ராமகிருஷ்ணா கல்வி நிறுவனங்களை சார்ந்த ஐயா திரு சிவசுப்ரமணியம் அவர்களே இந்த இந்த மேடையில் மண்ணின் மருத்துவமான சித்த மருத்துவத்தை பொட்டில் அடித்தது போல இங்கே பதிவு செய்த சுளுந்தி என்கின்ற ஒரு மண்ணின் நாவலை இந்த பூமிக்கு தந்த என்னுடைய அன்பு சித்தப்பா முத்து முத்துநாகு அவர்களே கொங்குதேர் என்கின்ற தலைப்பில் நாஞ்சிலில் பிறந்து இப்போது கோவையில் வாழ்ந்து கொண்டிருந்தாலும் இந்தியாவின் எல்லா பகுதியிலும் தன்னுடைய பாதத்தை பதித்திருக்கிற எங்களுடைய நாஞ்சில் நாட்டு அன்பு எழுத்தாளர் ஐயா நாஞ்சில் நாடன் அவர்களே பெருந்திரளாக கூடியிருக்கிற சகோதர சகோதரிகளே ஒரு பெருகி நண்பர்களே வீடியோ புகைப்படம் எடுத்துக் கொண்டிருக்கிற சகோதரர்களே உங்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்களை கனிவோடு தெரிவித்துக் கொள்கிறேன் இன்னொரு நல்ல உற்சாகமாவே கைதட்டல் தரலாம் ஆனா இரண்டு பேரும் இலக்கிய ஆளுமைகள் பேசி முடித்த பிறகு ஒரு பேச்சாளராக நான் என்ன பேச போகிறேன் அப்படின்னு ரொம்ப பதட்டமாகவும் தயக்கமாகவும் தான் இருக்கிறது இருந்தாலும் நம்ம மண்ணில் எல்லாவற்றிற்கும் இடம் உண்டு சங்கப்பலகையில் எந்த புலவர் வந்து உட்கார்ந்தாலும் அந்த சங்கப்பலகை நீண்டு கொண்டே போவது போல இவ்வளவு பெரிய ஆளுமைகளுக்கு இடையில் சின்னஞ்சுரிமையான எனக்கும் ஒரு சிறு இடம் இருக்கிறது என்பதை இவ்வளவு நேரம் ஆகியும் அமர்ந்திருக்கிற உங்களுடைய கைத்தட்டலும் உங்களுடைய முகங்களும் உங்களுடைய இதயங்களும் எனக்கு எடுத்துக்காட்டி இருக்கிறது அதனால நீங்க எவ்வளவு நேரம் பொறுமையா இருப்பீங்களோ அவ்வளவு நேரம் நான் பேசுவேன் நீங்க கொஞ்சம் அப்படியே போர் அடிக்கிற மாதிரி அசைஞ்சீங்கன்னா எந்திச்சு போற மாதிரியான முகக்குறிப்பு காட்டினீர்கள் என்றால் நான் அத்தோடு நிறைவு செய்து கொள்வேன் என்பதை ரொம்ப பணிவோட சொல்லிக்கொண்டு கொண்டு ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் பேசாத எந்த பெரிய விஷயத்தையும் நான் இங்கே பேச போவதில்லை ஏன்னா சரவணன் என்கிட்ட போன்ல பேசும் யார் யார் வர்றாங்க நான் பேசுறேன் கேட்ட போது நாஞ்சில் நாடன் ஐயா வருகிறார் முத்துநாகு ஐயா வருகிறார் நான் முடிவு பண்ணிட்டேன் எந்த ஒரு கனமான தலைப்பு நாம கொடுக்க தேவையில்லை ஏன்னா பெரிய விஷயங்கள் எல்லாம் அவர்கள் பேசி விடுவார்கள் நாம ரொம்ப எளிமையா ரொம்ப இயல்பான நம்ம அன்றாட வாழ்க்கையில் கொஞ்சம் கவனிக்காமல் விட்டு இருக்கிற ஏதாவது ஒரு விஷயத்தை பேசுவோம் அப்படின்னு இந்த தலைப்பை கொடுத்தேன் பெயரில் என்ன இல்லை அப்படின்னு ஒரு தலைப்பு ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நாகப்பட்டினத்தில் முதல் புத்தக திருவிழா தொடங்கிய போது பெயரில் என்ன இருக்கிறது அப்படின்னு தலைப்பு கொடுத்தேன் கொடுத்த ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம் பெயரில் என்ன இருக்கிறது அப்படின்னு பேசினேன் அது ஷேக்ஸ்பியர் நாடகத்தில் வரக்கூடிய ஒரு வசனம் அது ரோஜா பூவை எந்த பெயர் நீங்கள் இட்டு அழைத்தாலும் அது ரோஜா ரோஜா தான் பெயரில் என்ன இருக்கிறது அப்படின்னு ஒரு வசனம் வரும் ஆனால் பெயரில் தான் எல்லாம் இருக்கிறது அப்படின்னு நான் கேள்விப்பட்ட விஷயங்கள் எல்லாம் அதுல பதிவு செஞ்சிருந்தேன் அது ரொம்ப எல்லாருக்கும் பிடிச்சிருந்தது அது போகவும் அன்னைக்கு பேசப்படாத பாயிண்ட் எல்லாம் என்ன கொஞ்சம் டைரியில இருந்தது சார் அதையெல்லாம் ஒண்ணு சேர்த்து பெயரில் என்ன இல்லை அப்படின்னு பேசிடுவோம் அப்படின்னு எடுத்துட்டு வந்தேன் தமிழ் நெடுஞ்சாலை அப்படின்னு ஆர் பாலகிருஷ்ணன் ஐயா அவர்கள் ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறார் அவர் ஐஏஎஸ் அதிகாரியாக ஒரிசாவில் இருந்தவர் நம்முடைய வட இந்தியா முழுக்க பயணம் செய்தவர் அங்கே இருக்கிற கலாச்சாரம் பண்பாடு பெரும்பாலும் நம்முடைய தமிழ்நாட்டின் கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் ஒட்டியே இருக்கிறது அப்படிங்கறத ஆய்வு செய்து அந்த புத்தகத்தை எழுதியிருப்பார் அவர் அந்த புத்தகத்தில் பெயரில் என்ன இல்லை அப்படின்ற தலைப்புல ஒரு கட்டுரையும் எழுதியிருப்பார் அப்ப அந்த தலைப்பையும் நம்ம எடுத்துக்கிட்ட மாதிரி இருக்கு அப்படின்ட்டு ஆனால் இதை பேசியே ஆகணும் அப்படின்னு எப்ப தோணுச்சு அப்படின்னா ஒரு ரெண்டு மூணு மாசத்துக்குள்ள இருக்கும்னு நினைக்கிறேன் நம்ம செய்தித்தாள் படிப்போம் இல்லையா அதுல ரொம்ப சாதாரணமா ஒரு இடத்துல ஒரு சின்ன ஓரத்துல ராமநாதபுரம் மாவட்டத்தில் மீனவர்கள் ஊமை கிளாத்தி மீனை பிடித்து கொண்டு வந்தார்கள் அப்படின்னு போட்டிருந்தாங்க ஊமை கிளாத்தி மீன் பிடிப்பட்டது அப்படின்னு போட்டிருந்தாங்க எனக்கு அந்த வார்த்தையை விட்டு வெளியில வரவே முடியல ஊமை கிளாத்தி மீன் ஒரு மீன் பேசுமா பேசாதா அப்படிங்கறத யார் கண்டுபிடிக்கிறது அந்த அந்த மீன் மீன் ஊமை என்று மீனுக்கு பெயர் வைக்கப்பட்டிருப்பது அந்த மீனுக்கு தெரியுமா தெரியாதா அப்படி அது என்னன்னு கேக்குமா அந்த மீன் பேசாத மீன் அப்படிங்கிறத மீனவர்கள் கண்டுபிடித்திருக்கிறார்கள் அதற்கு ஒரு பெயரிட்டு இருக்கிறார்கள் அந்த மீனை பிடிச்சிட்டோம் அப்படின்னு செய்தி வருது எனக்கு ரொம்ப அதிர்ச்சியாக இருந்தது நமக்கு சம்பந்தமே இல்லாத ஒரு உயிரினத்தின் இயல்பை நாமே ஒரு பேர் வைத்து அழைக்கிறோமே அந்த உயிரினத்துக்கு அந்த பேர் தெரியுமா தெரியாதானே நமக்கு தெரியாது ஆனா நம்ம பெயரிட்டு அழைக்கிறோம் நம்ம வீட்டுல இருக்கிற நாயை என்ன சொல்றோம் நாயின் தான் சொல்றோம் அது நாய் தான் அந்த நாய்க்கு தெரியுமா அதுவே அந்த நாய்க்கு தெரியாது ஆனா அந்த நாய்க்கு பேர் வேற வைக்கிறோம் டைகர் கூட்ட ஓடி வருது வருது இல்லையா ஆ முத்துலிங்கம் என்று கனடாவில் ஒரு அற்புதமான தமிழ் எழுத்தாளர் இருக்கிறார் அவர் ஒரு நாய் வளர்த்தார் அந்த நாய்க்கு பேரு துரி அவங்க மகன் பேர் வச்சிருக்கிறார் துரி அப்படின்னா துரியோதனனுடைய பேரை சுருக்கி துரி அப்படின்னு பேர் வச்சிருக்கிறார் ஒரு நாள் அந்த நாய் அடிபட்டு இறந்து போனது அந்த நாய் தன் தொடைப்பகுதியில் அடிபட்டு இறந்து போனது துரியோதனன் எப்படி இறந்து போனாரு தொடைப்பகுதியில் அடிபட்டு தான் பீமனால அவர் கொல்லப்படுவார் இந்த துரிங்கிற பேர் வைத்த நாயும் அதே மாதிரி இறந்து போனதுன்னு அவர் பதிவு செய்யும் போது எங்கேயோ இருக்கிற ஒரு சம்பவம் எங்கேயோ இருக்கிற ஒரு இடத்தில் எவ்வளவு அழகாக அந்த பெயரால் பொரிந்து போகிறது அப்படிங்கிற ஆச்சரியம் எனக்கு ரொம்ப இருந்தது இந்த பெயர் குறித்த ஒரு மயக்கம் பேர் குறித்த ஒரு விருப்பம் பேர் குறித்த ஆர்வம் எனக்கு எப்பயுமே உண்டு யார்ட்ட கொஞ்ச நேரம் பேசிட்டு இருந்தாலே நான் டக்குனு பேர் என்ன அப்படின்னு கேட்பேன் ஏன்னா அந்த பேர் ஏதோ ஒரு விதத்தில் எனக்கு சம்பந்தம் இருப்பதாலவே தோன்றும் ஒருத்தவங்க கிட்ட அதிகமா நான் பேசுறேன் அப்படின்னாலே அந்த பேருக்கும் எனக்கும் ஏதோ ஒரு லிங்க் இருக்கு அப்படின்னு எனக்கு தோண்டிகிட்டே இருக்கும் ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நாங்க சாலமன் பாப்பையா ஐயா அவர்களோட சேலம் பக்கத்துல ஒரு பட்டிமன்றம் போயிருந்தோம் பட்டிமன்றம் முடிஞ்ச உடனே ஒரு சைவ உணவகம் நல்ல அருமையான ஒரு உணவகம் அங்க சாப்பிட்டுட்டு இருந்தோம் பெரியவங்களாம் அந்த பக்கம் உட்காந்துருந்தாங்க நாங்க பேச்சாளர்கள் நாலஞ்சு பேர் பெண்கள்லாம் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தோம் அப்ப இந்த அடதோசன்னு ஒண்ணு இருக்கும் இல்லையா நம்ம பக்கத்துல அதுக்கு வடகறி கொடுப்பாங்க எங்க ஊர்ல எல்லாம் தேங்காய் சட்னி தான் வச்சு சாப்பிடுவோம் ஆனா அவங்க என்ன பண்ணாங்க ஒரு சின்ன வாழை இலையில வெண்ண வச்சு கொடுத்தாங்க அந்த வெண்ணெய் அவ்வளோ சுவையா இருந்தது நான் அதை வேகமா எடுத்து சாப்பிட்டுட்டேன் கொஞ்ச நேரம் கழிச்சு மறுபடியும் அந்த அம்மா இன்னொரு உக்கா வந்து கொடுத்தாங்க மூணு தடவையும் வந்து எனக்கு கொடுத்தாங்க அதை நான் என்னென்ன காலி பண்ணுறேனோ அதெல்லாம் எனக்கு மட்டும் ஸ்பெஷலாக கவனிச்சாங்க நாங்க நாலு பேர் இருக்கிறோம் உன்னை என்ன உனையை மட்டும் இந்த அம்மா ரொம்ப ஸ்பெஷலாக கவனிக்கிறாங்க உனக்கு வேண்டப்பட்டவங்களா அப்படின்னு என் கூட இருக்கிறவங்க என்னை கிண்டல் பண்ணிகிட்டே இருந்தாங்க கை கழுவ போகும்போது திரும்ப அந்த அம்மா என்னை கிராஸ் பண்ணாங்க நான் கூப்பிட்டு கேட்டேன் அம்மா அவங்க பேர் என்ன அப்படின்னு பாஞ்சாலி அப்படின்னு சொன்னாங்க என் கூட வந்த பேச்சாளர்கள் அப்படியே அதிர்ந்து போய் நின்றார்கள் ஏனென்றால் எங்க அம்மா பேர் பாஞ்சாலி எங்க அம்மா பேர் வச்சு ஒருத்தங்க எங்க அம்மா என்னை எப்படி கவனிப்பாங்களோ அப்படியே கவனிக்கிறாங்க இது நடந்த சம்பவம் என் கூட நீங்க வந்தவங்க கிட்ட கூட கேட்கலாம் அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பதினாறு ஆகஸ்ட் பதினாலாம் தேதி நான் முத்துக்குமார் இறந்து போயிடுறார் அது தொலைக்காட்சியில அவரை பத்தி ஃபுல்லா ஓடுது அவர் மயானக்கரை போகிற வரைக்கும் அது லைவ்ல போயிட்டே இருக்குது நம்ம சமகாலத்தில் நம்ம ரொம்ப வசீகரித்த ஒரு கவிஞன் அப்படின்னா நான் முத்துக்குமார் தான் நம்ம அப்பா தாத்தா காலத்துல கண்ணதாசன் இருந்திருக்கலாம் அதற்கடுத்து வைரமுத்து இருந்தார் அதுக்கடுத்து ஒரே ஒரு கவிஞனா நம்மளை ரொம்ப அட்ராக்ட் பண்ணவர்னா நான் முத்துக்குமார் தான் அதனால அது ஃபுல்லா நான் பாத்துட்டு இருக்கேன் மறுநாள் தஞ்சாவூர்ல வாக்கர்ஸ் கிளப்ல சுகிசிவம் ஐயாவோட ஒரு பட்டிமன்றம் இருக்குது சாயந்தரம் நைட் ஒரு ஏழு எட்டு மணிக்கு காலையில நிகழ்ச்சிங்கிறதுனால பஸ் ஏறதுக்காக எஸ்சிடிசி பஸ் ராஜபாளையம் பஸ் ஸ்டாண்ட்ல ஏற போறேன் மறுநாள் காலையில பட்டிமன்றம் மத்தியானத்துக்கு மேல முடிச்சு திரும்ப வருவோம் அந்த கண்டக்டர் என் வீட்டுக்காரர் கேட்கிறார் இதே பஸ் நாளைக்கு திரும்ப எப்ப கிளம்பும் நீங்க வேணா ஒரு ஃபோன் அடிச்சுக்கோ நீ அவருக்கு இதே பஸ்ல கூட நாளைக்கு ரிட்டர்ன் வந்துடலாம்ல அவர்கிட்ட நம்பர் வாங்கிக்கோ அப்படிங்கிறார் உடனே சார் உங்க நம்பர் கொடுங்கன்னு வாங்கிட்டு உங்க பேர் என்ன சாருங்கிற அந்த கண்டக்டர் முத்துக்குமார் அப்படின்றார் சத்தியமா நடந்தது நான் மிகைப்படுத்தியே சொல்றேன் இது மாதிரி நம்ம வாழ்க்கையில் நம்மோடு தொடர்பு கொண்ட அல்லது நம்ம அந்த கோயில்சிடன்ஸ் இருக்குது இல்லையா அது மாதிரி இந்த பெயர்கள் நம்ம ஏதோ ஒரு விதத்தில் சுற்றிக்கொண்டே கொண்டே இருக்கிறது அந்த பெயரில் உள்ள ஒரு ஆசை ஆர்வம் காரணமா எந்த புத்தகத்தை படித்தாலும் அதுல பெயர் குறித்து எது வந்தாலும் நான் எடுத்து எழுதிக்கிட்டே வந்தேன் பார்த்தா அது ரொம்ப நேரம் பேசுறதுக்கான நிறைய பாயிண்டும் கிடைச்சது அது ஒரு சிலது உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் ஒரு சிலது ஒரு பொழுதுபோக்கா இருக்கும் ஒரு சிலது ஓ இப்படிதானா அப்படின்னு ஒரு தெரிஞ்சு கொள்ளுவதற்கான ஒரு வாய்ப்பாக இருக்கும் என்பதால் இந்த தலைப்பை நான் இன்றைக்கு எடுத்திருக்கிறேன் ஏன்னா உங்க ஒரு ஒரு பிராண்ட்னா கூட அது ஒரு அட்ராக்டிவான பெயர் வைக்கணும் பாத்துருக்கீங்களா உங்க ஊருக்குள்ள நான் வந்த உடனே பார்த்த ஒரு கடை நிறைய கடைகளை கடந்து வந்தேன் அந்த ஒரு கடை பேர் எனக்கு மனசுக்குள்ள பதிஞ்சிருச்சு ரோஸ் மில்க் ராஜா என்னையா சூப்பர் பேர் இல்ல ரோஸ் மில்க் ராஜா நல்லா இருந்தது பரவாயில்லையே ஒரு மாதிரி வித்தியாசமா இருக்கு அந்த பேர் மட்டும் வரிசையா நிறைய கடை பார்த்துட்டே நின்றுச்சு எங்க ஊர்ல ஒரு பல் மருத்துவமனை புன்னகை ஒரு பல் மருத்துவமனைக்கு இதை விட ஒரு ஆப்டா பேர் அமையும் இந்த பேர் எப்படி தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படின்றது ரொம்ப ஆச்சரியமா இருந்தது கோயம்புத்தூர்ல ஒரு காபி விக்கிற கடை காப்பியம் எழுதியிருக்கேன் அந்த கடைக்கு பேரு காப்பியம் யோசிச்சு பாருங்களேன் காப்பியம்னா என்ன எப்படி கொண்டு லிங்க் நம்ம அந்த வித்தியாசமான சிந்தனையை நினைத்து நினைத்து ஆச்சரியமா இருக்கு ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி ஸ்கூல் பிள்ளைங்க குற்றாலத்துக்கு ராஜபாளையத்தில இருந்து ஒரு ஒரு மணி நேரம் ஒன்றரை குற்றாலம் வந்துரும் அங்க ஒரு கேரளாக்காரர் ஒரு டீ கடை போட்டிருக்காரு பாலக்காட்டார் டீ கடை அப்படின்னு சொல்லி எல்லாரும் நாங்க போய் டீ வாங்கி சாப்பிடறோம் பார்த்தா எல்லாம் கட்டஞ்சாயா மாதிரியே இருக்கு என்ன இது பாலே எல்லாமே தாள் டீ போட்டு கொடுக்குறாரு அதான் எழுதி போட்டிருக்காருல்ல பாலக்காட்டார்

என்ன வெளிநாட்டு பொருட்களாம் நம்ம பெண்கள் பயன்படுத்துறாங்க நீங்க இத உற்பத்தி பண்ணக்கூடாது இங்க இருந்தே தயார் பண்ணக்கூடாதுன்னு டாட்டா அவர்கள்ட்ட நேரு கேட்ட உடனே கண்டிப்பா பண்ணிடுவோம் அப்படின்னு அழகு சாதன பொருட்கள் அவர் தயாரிக்கிறார் பேர் என்ன வைக்கலாம் பெண்களுக்கான ஒரு பொருள் மங்களகரமா வைப்போம் அப்படின்னு லட்சுமின்னு வச்சிருக்கிறார் ஒருத்தரும் வாங்கவே இல்லை ஆமா நம்ம தெருவிலே நாலு லட்சுமி சுத்திக்கிட்டு இருக்கு இது அந்த லட்சுமியை வாங்கி புசவா வேண்டாம் அப்படின்ட்டாங்க இவருக்கு புரியவே இல்லை பொருள் தரமா இருக்குது நல்லா இருக்குது ஆனா ஏன் இவங்க வாங்க மாட்டேங்கிறாங்கன்னு பார்த்தா லட்சுமியின் பேர் வச்சதுனால வாங்கல உடனே இவர் புத்திசாலித்தனமா புரிஞ்சுக்கிட்டு லட்சுமின் பேர் வச்சதுனால தானே நீங்க வாங்கலன்னு கொஞ்சம் அது பிரெஞ்சு மாடலுக்கு மாத்தி லாக்மின்னு வச்சாரு பிச்சுக்கிட்டு போயிருச்சு இன்னைக்கு வரைக்கும் நம்பர் ஒன் பிராண்டு லாக்மி தான் லட்சுமி தான் லாக்மி ஆயிடுச்சு அப்ப ஒரு பெயர் மாறுவதில் எவ்வளவு பெரிய முன்னேற்றங்கள் ஏற்றங்கள் மாற்றங்கள் இருக்கிறது என்பது பெயரில் இருக்கிறது என்றால் பெயரில் என்ன இல்லை ஒரு நம்ம பார்த்து நீ ஒரு மாடு நீ ஒரு எருமை கோபப்படுவாரு அண்ணே நீங்க ஒரு சிங்கம் அண்ணே நீங்க ஒரு புலி அப்படின்னு சொல்லி பாருங்க அப்படி சொல்லு அப்படின்னு பாரு ரெண்டுமே மிருகம் தானே ஆனா மாடு எருமை கூட நமக்கு பயன்படும் சிங்கமும் புலியும் நமக்கு ஏதாவது ஒரு விதத்துல பயன் தருமா தராது ஆனாலும் கூட அந்த பெயரை அவரை வந்து மயக்குது சிங்கம்னு சொன்னா அது ஒரு கத்து மாடுன்னு சொன்னா அது வெத்து அப்படின்னு அவர் மனசுல பதிவு செய்திருக்கிறார் அப்ப எல்லாமே பெயரில் தான் இருக்கிறது என்பதை புரிந்து கொள்வதற்கு இவ்வளவு விஷயம் இருக்கிறது இப்ப நான் உங்ககிட்ட கேக்குறேன் நீங்க யார் அப்படின்னு கேக்குறேன் நீங்க என்ன சொல்வீங்க நான் ஒரு பெண் அப்படி சொல்லுவீங்களா நான் என் குடும்ப தலைவன் நான் பெரம்பலூரை சார்ந்தவன் நான் பிஏ பிஎட் படி அப்படியே சொல்வீங்க நீ யாருன்னு கேட்டோன்னே நம்ம டக்குன்னு என்ன சொல்லுவோம் நம்ம பெயரை தான் சொல்லுவோம் நம்ம பெயர் என்பதுதான் நம்முடைய அடையாளம் நம்முடைய பேர் என்பதுதான் நம்முடைய முகவரி நம்முடைய பேர் என்பதுதான் சுற்றமும் நண்பர்களும் நம்மை தெரிந்து ஒரே என்றால் பெயரில் என்ன இல்லை என்றால் பெயர் தான் ஒண்ணுமே இல்லை உயிரே இல்லைன்னு அர்த்தம் திருமூலர் இல்ல பெயரினை நீக்கி எல்லா மனுஷனும் இறந்ததுக்கு அப்புறம் என்ன செய்யறாங்க என்ன அழகான பேரா இருந்தாலும் சரி சுமாரான பேரா இருந்தாலும் சரி முத எதை நீக்குவாங்க பெயரினை நீக்கி பிணமன்று பெயரிட்டு எல்லாத்துக்கும் ஒரே பேர் உயிரோட இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு வேற பேரு எனக்கு வேற பேர் இறந்ததுக்கு அப்புறம் ஒரே பேர் தான் காமன் நேம் பிணம் அதே நம்மளால அதை கூட சொல்ல மாட்டாங்க எங்க பெரியப்பா எங்க சித்தப்பான்னு உணர்ச்சிகரமா சொல்லுவாங்க எங்க பெரியப்பா தான் எங்களுக்கு எல்லாம் செஞ்சார் இறந்தவொன்னே இதை எப்ப எடுப்பீங்க அப்படிமா இதாட்டி உங்க பெரியப்பாடா இருக்கட்டும் இதை எப்ப எடுப்பீங்க அவ்வளவுதான் அந்த பெயர் இருக்கிற வரைக்கும் தான் இந்த உயிரை பெயர் தொட்டு வரைக்கும் வரைக்குதான் இந்த உயிருக்கு மரியாதை என்றைக்கு பெயரினை நீக்கிவிட்டோமோ அன்றைக்கு இந்த உயிருக்கு மரியாதை இல்லை அடையாளம் இல்லை முகவரி இல்லை என்பதால் பெயர் தான் எல்லாம் பெயர் வழங்குபடி வாழ்ந்தாலும் சரி பெயர் வழங்காதபடி வாழ்ந்தாலும் சரி பெயர் தான் நம்முடைய அடையாளம் என்பதை நாம மறந்துவிடக் கூடாது நான் நாகப்பட்டினத்துலதான் சொன்னேன் சில விஷயம் ஆச்சரியமா இருக்கும் நீங்க விசு படம் எல்லாமே பாருங்களேன் விசு படமா சமீபத்துல ஏதாவது பாத்தீங்களா நீங்க தமிழ் சினிமாவை எல்லாம் இன்னைக்கு பாக்கும்போது விசுங்கிற மனுஷனை கோயில் கட்டி கும்பிடலாம் போல இருக்கு இன்னைக்கு வர்ற திரைப்படத்தை குடும்ப படத்தை நீங்க பாருங்க விசு எல்லாம் இருந்திருந்தா இன்னைக்கு குடும்பம் எவ்வளவு பிரிஞ்சிருக்காதோ அப்படின்னு கூட தோணுது உண்மையா இல்லையா அவருடைய ஒவ்வொரு படமும் பாருங்க நாலு குடும்பத்தை எடுத்துக்குவார் அந்த நாலு குடும்பத்துல இருக்கிற பிரச்சனையை கொண்டு வந்து வைப்பார் அந்த பிரச்சனையை எப்படி அன்பாகவும் புத்திசாலித்தனமாகவும் சமாளித்து ஒற்றுமையாக வாழ முடியும் என்று ஒரு தீர்வும் சொல்வார் இன்னைக்கு அப்படி ஒரு படமும் கிடையாது முடிஞ்சா அத்து எரிஞ்சிட்டு வந்து இதுதான் இன்னைக்கு படம் அதனால இனிமே நான் நினைக்கிறேன் நம்ம வீட்டு பிள்ளைங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கும்போது ஒரு வாரத்துக்கு முன்னாடி இருந்தே ஒரு பத்து விசு படத்தை மட்டும் பார்க்க வைங்க ஒண்ணு மட்டும் எனக்காக செய்ய அப்படின்னு சொல்லி பஸ் பையனையும் கல்யாண பொண்ணையும் பார்க்க வச்சிருங்க கண்டிப்பா பிரச்சனையே வராது அந்த எல்லா படத்துலயும் ஒரு ஒற்றுமை இருக்கும் நீங்க பாத்திருக்கீங்களா எல்லா விசு படத்திலையும் உமான ஒருத்தங்க வருவாங்க எல்லா விசு படத்துலையும் நான் சொல்றேன் பாருங்க உமான ஒருத்தங்க இருப்பாங்க அது நல்ல கேரக்டர் சீதா உமாவா இருப்பாங்க கஸ்தூரி உமாவா இருப்பாங்க லட்சுமி உமாவா இருப்பாங்க உமா கேசரி உமா பார்ல அந்த நல்ல கேரக்டர் எல்லாம் உமாவா தான் இருக்கும் எதுக்கு இந்த மனுஷனுக்கு இந்த உமாங்கிற பேர்ல இப்படி ஒரு மயக்கம் அப்படின்னா அவர் ஒரு இதுல எழுதியிருக்கிறார் அவர் முத முத சிறுகதை இதெல்லாம் எழுதும் போது அந்த பத்திரிகை ஆசிரியர் நிராகரித்து இருக்கிறார் ஆனா அங்க ரிசப்ஷன்ல வேலை பார்த்து அந்த பொண்ணு சொல்லியிருக்காங்க சார் வசனம் நல்லா எழுதுறீங்க சார் நீங்க திரைப்படம் பக்கம் போய் முயற்சி பண்ணுங்க நாடகம் பக்கம் போங்க உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகுன்னு சொல்லியிருக்கிறாங்க உன் பேர் என்னம்மான்னு கேட்டிருக்கிறார் உமா அப்படின்னு இருக்கிறாங்க அந்த நன்றிக்காக கடைசி வரைக்கும் அவர் படத்துல உமா வந்துட்டே இருந்திருக்கிறாங்க கிரேசி மோகன் படம் பார்த்திருக்கிறீங்களா அவர் கதை வசனம் எழுதுனா எல்லா படத்திலையும் பாருங்க அவருடைய எல்லா நாடகத்திலும் பாருங்க ஜானகி தான் ஹீரோயின் ஜானு அப்படிங்கிற உள்ளே நுழைவர் ஜானகி தான் ஹீரோயின் எல்லா படத்துலயும் அவர் கதை வசனத்துல அவ்வை சண்முக மீனா ஜானகி வசூல் ராஜா படத்துல ஸ்னேகா ஜானகி எல்லா படத்தையும் எடுத்துக்கோங்க அந்த கதாநாயகி பெரும்பாலும் ஜானகியை தான் இருப்பாங்க அப்படி ஒரு கண்டிஷனே போட்டிருக்கிறார் எனக்கு இந்த ஒரு ஹெல்ப் மட்டும் பண்ணுங்க நான் கதை வசனம் எழுதுனா அந்த ஹீரோயினுக்கு ஜானகின்னு மட்டும் பேர் வைங்க ஏயா ஜானகி பைத்தியமா நீ அப்படின்னு கேட்டா நான் நான்காவது படிக்கும்போது அப்பமே ரொம்ப சேட்டை பண்ணுவாராம் அவ்வளவு அணியாய குறும்பு பண்ணுவாராம் எல்லா டீச்சரும் அடி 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 பின்னி எடுத்திருக்காங்க ஆனா நாலாம் வகுப்பு ஆசிரியை ஜானகி என்பவர் தான் இவருடைய குறும்புகளை ரசித்து ரொம்ப என்கரேஜ் பண்ணியிருக்கிறாங்க இவங்க தான் நமக்கு ஹீரோயின் கடைசி வரைக்கும் அந்த அம்மா தான் எல்லா திரைப்படத்திலையும் நாடகத்திலையும் கதாநாயகியாக இருந்திருக்கிறார்கள் என்றால் பெயரில் என்ன இல்லை பெயரில் தான் எல்லாம் இருக்கிறது நிலையின் தெரியா கடங்கியான் தோற்றம் மலையினும் மான பெரிது முயங்குவோரே தன் நிலையிலிருந்து மாறுபடாமல் அடங்கி ஒழுகுவோனுடைய உயர்வு மலையின் உயர்வை விட மிகவும் பெரிதாகும் சாலமன் பாப்பையா உரை தன் நேர்மையான வழியை விட்டு விலகாது அடக்கத்துடன் வாழ்பவனை பற்றிய பிறர் மனத்தோற்றம் மலையைக் காட்டிலும் மிக உயரமானது கலைஞர் உரே உறுதியான உள்ளமும் அத்துடன் ஆர்ப்பாட்டமற்ற அடக்க உணர்வும் கொண்டவரின் உயர்வு மலையை விடச் சிறந்தது எனப் போற்றப்படும் நிலையின் திரியா தடங்கியான் தோற்றம் மலையினும் மான பெரிது முயவோ உரே தன் நிலையிலிருந்து மாறுபடாமல் அடங்கி ஒழுகுவோனுடைய உயர்வு மலையின் உயர்வை விட மிகவும் பெரிதாகும் சாலமன் பாப்பையா உரே தன் நேர்மையான வழியை விட்டு விலகாது அடக்கத்துடன் வாழ்பவனை பற்றிய பிறர் மனத்தோற்றம் மலையைக் காட்டிலும் மிக உயரமானது கலைஞர் உரே உறுதியான உள்ளமும் அத்துடன் ஆர்ப்பாட்டமற்ற அடக்க உணர்வும் கொண்டவரின் உயர்வு மலையை விடச் சிறந்தது எனப் போற்றப்படும் நிலையின் திரியா தடங்கியான் தோற்றம் மலையினும் மான பெரிது முயவ உரே தன் நிலையிலிருந்து மாறுபடாமல் அடங்கி ஒழுகுவோனுடைய உயர்வு மலையின் உயர்வை விட மிகவும் பெரிதாகும் சாலமன் பாப்பையா உரே தன் நேர்மையான வழியை விட்டு விலகாது அடக்கத்துடன் வாழ்பவனை பற்றிய பிறர் மனத்தோற்றம் மலையைக் காட்டிலும் மிக உயரமானது கலைஞர் உரே உறுதியான உள்ளமும் அத்துடன் ஆர்ப்பாட்டமற்ற அடக்க உணர்வும் கொண்டவரின் உயர்வு மலையை விடச் சிறந்தது எனப் போற்றப்படும் நிலையின் திரியா தடங்கியான் தோற்றம் மலையினும் மான பெரிது முயவோ தன் நிலையிலிருந்து மாறுபடாமல் அடங்கி ஒழுகுவோனுடைய உயர்வு மலையின் உயர்வை விட மிகவும் பெரிதாகும் சாலமன் பாப்பையா உரே தன் நேர்மையான வழியை விட்டு விலகாது அடக்கத்துடன் வாழ்பவனை பற்றிய பிறர் மனத்தோற்றம் மலையைக் காட்டிலும் மிக உயரமானது கலைஞர் உரே உறுதியான உள்ளமும் அத்துடன் ஆர்ப்பாட்டமற்ற அடக்க உணர்வும் கொண்டவரின் உயர்வு மலையை விடச் சிறந்தது எனப் போற்றப்படும் நிலையின் திரியா தடங்கியான் தோற்றம் மலையினும் மான பெரிது முயவோ தன் நிலையிலிருந்து மாறுபடாமல் அடங்கி ஒழுகுவோனுடைய உயர்வு மலையின் உயர்வை விட மிகவும் பெரிதாகும் சாலமன் பாப்பையா உரை தன் நேர்மையான வழியை விட்டு விலகாது அடக்கத்துடன் வாழ்பவனை பற்றிய பிறர் மனத்தோற்றம் தோற்றம் மலையைக் காட்டிலும் மிக உயரமானது கலைஞர் உரே உறுதியான உள்ளமும் அத்துடன் ஆர்ப்பாட்டமற்ற அடக்க உணர்வும் கொண்டவரின் உயர்வு மலையை விடச் சிறந்தது எனப் போற்றப்படும் நிலையின் திரியா தடங்கியான் தோற்றம் மலையினும் மான பெரிது முய்வோ தன் நிலையிலிருந்து மாறுபடாமல் அடங்கி ஒழுகுவோனுடைய உயர்வு மலையின் உயர்வை விட மிகவும் பெரிதாகும் சாலமன் பாப்பையா உரே தன் நேர்மையான வழியை விட்டு விலகாது அடக்கத்துடன் வாழ்பவனை பற்றிய பிறர் மனத்தோற்றம் மலையைக் காட்டிலும் மிக உயரமானது கலைஞர் உரே உறுதியான உள்ளமும் அத்துடன் ஆர்ப்பாட்டமற்ற அடக்க உணர்வும் கொண்டவரின் உயர்வு மலையை விடச் சிறந்தது எனப் போற்றப்படும் நிலையின் திரியா தடங்கியான் தோற்றம் மலையினும் மான பெரிது முயவ தன் நிலையிலிருந்து மாறுபடாமல் அடங்கி ஒழுகுவோனுடைய உயர்வு மலையின் உயர்வை விட மிகவும் பெரிதாகும் சாலமன் பாப்பையா உரே தன் நேர்மையான வழியை விட்டு விலகாது அடக்கத்துடன் வாழ்பவனை பற்றிய பிறர் மனத்தோற்றம் தோற்றம் மலையைக் காட்டிலும் மிக உயரமானது கலைஞர் உரே உறுதியான உள்ளமும் அத்துடன் ஆர்ப்பாட்டமற்ற அடக்க உணர்வும் கொண்டவரின் உயர்வு மலையை விடச் சிறந்தது எனப் போற்றப்படும் நிலையின் திரியா தடங்கியான் தோற்றம் மலையினும் மான பெரிது முய்வ உரே தன் நிலையிலிருந்து மாறுபடாமல் அடங்கி ஒழுகுவோனுடைய உயர்வு மலையின் உயர்வை விட மிகவும் பெரிதாகும் சாலமன் பாப்பையா உரை தன் நேர்மையான வழியை விட்டு விலகாது அடக்கத்துடன் வாழ்பவனைப் பற்றிய பிறர் மனத்தோற்றம் மலையைக் காட்டிலும் மிக உயரமானது கலைஞர் உரை உறுதியான உள்ளமும் அத்துடன் ஆர்ப்பாட்டமற்ற அடக்க உணர்வும் கொண்டவரின் உயர்வு மலையை விடச் சிறந்தது எனப் போற்றப்படும் நிலையின் திரியா தடங்கியான் தோற்றம் மலையினும் மான பெரிது முயவ தன் நிலையிலிருந்து மாறுபடாமல் அடங்கி ஒழுகுவோனுடைய உயர்வு மலையின் உயர்வை விட மிகவும் பெரிதாகும் சாலமன் பாப்பையா உரே தன் நேர்மையான வழியை விட்டு விலகாது அடக்கத்துடன் வாழ்பவனை பற்றிய பிறர் மனத்தோற்றம் மலையைக் காட்டிலும் மிக உயரமானது கலைஞர் உரே உறுதியான உள்ளமும் அத்துடன் ஆர்ப்பாட்டமற்ற அடக்க உணர்வும் கொண்டவரின் உயர்வு மலையை விடச் சிறந்தது எனப் போற்றப்படும் நிலையின் திரியா தடங்கியான் தோற்றம் மலையினும் மான பெரிது முயவ தன் நிலையிலிருந்து மாறுபடாமல் அடங்கி ஒழுகுவோனுடைய உயர்வு மலையின் உயர்வை விட மிகவும் பெரிதாகும் சாலமன் பாப்பையா உரை தன் நேர்மையான வழியை விட்டு விலகாது அடக்கத்துடன் வாழ்பவனை பற்றிய பிறர் மனத்தோற்றம் மலையைக் காட்டிலும் மிக உயரமானது கலைஞர் உரே உறுதியான உள்ளமும் அத்துடன் ஆர்ப்பாட்டமற்ற அடக்க உணர்வும் கொண்டவரின் உயர்வு மலையை விடச் சிறந்தது எனப் போற்றப்படும்